கடந்த மே எட்டாம் நாள் அனைவரின் பார்வைகளும் வத்திக்கானின் இந்த மேல் மாடத்தை நோக்கியே குவிந்திருந்தன. திரு அவைக்கு ஒரு புதிய திருத்தந்தை கிடைத்துவிட்டார். அவர் யாராக இருப்பார்? அவரது பெயர் என்னவாக இருக்கும்? அவரது முதல் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் போன்ற கேள்விகள் நிறைந்த பார்வைகள் அவை. விரைவில் முதல் பதில் கிடைத்தது. கர்தினால் பிரவோஸ்ட் அவர்கள் திருத்தந்தை பதினான்காம் லியோவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிவப்பு நிறத்தில் திருத்தந்தைக்குரிய ஆடைகளுடன் அவர் அங்கு தோன்றினார்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவ்வாறு செய்யவில்லை, ஆனால் அவருக்கு முந்தையவர்கள் செய்தார்கள். மேலும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் அதை மீண்டும் கொண்டு வந்துள்ளார். சிவப்பு நிறத்தை பொறுத்தவரை அதன் மூலம் நமக்கு தெரியும், அது மறைசாட்சிகளின் அடையாளம், சிந்தப்பட்ட ரத்தம். திருத்தந்தை அவர்கள் தனது வாழ்க்கையை திரு அவைக்காக அளிக்கிறார்.
திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தனது முன்னோடியின் வழியை பின்பற்ற மாட்டார் என்று பலர் நினைத்திருக்கலாம். ஆனால் அது உண்மை இல்லை. அவர் தனது ஒவ்வொரு உரையிலும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை குறிப்பிட்டுள்ளார். மேலும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மேற்கொண்ட பல முயற்சிகளையும் சீர்திருத்தங்களையும் இவர் தொடர்ந்து வருகிறார். உதாரணமாக கூட்டொருங்கியக்க திரு அவை மற்றும் ஊழலை தடுக்க பொருளாதாரத்துறையில் வெளிப்படைத்தன்மையை வலுப்படுத்துதல் போன்றவை அடங்கும். திருத்தந்தை லியோ அவர்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் சுற்றுமடல்களில் ஒன்றை அடிப்படையாக கொண்ட ஒரு புதிய திருப்பலி வழிபாட்டு முறைக்கும் ஒப்புதல் அளித்துள்ளார். ஒவ்வொரு திருத்தந்தைக்கும் ஒரு தனிப்பட்ட செயல்படும் தன்மை உண்டு. திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தனது புதிய வாழ்க்கை முறைக்கு மாறுவது குறித்து கருத்து தெரிவித்தார். பத்திரிகையாளர்களுடனான இந்த சந்திப்பில் தான் ஒரு திருத்தந்தையாக இருக்க கற்றுக்கொள்வதாக அவர் கூறினார். அதே சமயம் ஆரம்பத்திலிருந்தே அவர் எளிதில் அணுகக்கூடியவராக இருந்தார். எதிர்பாராத தனது திடீர் வருகைகள் மூலம் அதை அவர் வெளிப்படுத்தினார். அவ்வாறு அவர் முதலில் சென்ற இடம் அவர் முன்பு தலைமை பொறுப்பு வகித்த புனித அகுஸ்தினார் துறவற சபையாகும். அந்த நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத ஒரு தகவல் என்னவென்றால், திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் எங்கு தங்குவார் என்பதுதான். அவர் திருத்துதரக அரண்மனையில் தங்குவார் என்று வதந்தி பரவியது. ஆனால் அவர் கர்தினாலாக இருந்தபோது தங்கியிருந்த அதே அரண்மனைக்குள்தான் இன்னும் இருக்கிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மற்ற குருக்கள் மற்றும் அருட்சகோதரிகள் வசித்த சாந்தா மார்த்தா இல்லத்தில் வசிக்க விரும்பினார். முந்தைய திருத்தந்தையர்கள் கேசல் கேண்டல்ஃபோவில் விடுமுறையை கழித்தபோது அவர் கோடை காலத்தையும் அவ்விடத்திலேயே கழித்தார். திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் இந்த விடுமுறை மரபை தொடர்ந்தார். அவர் வில்லா பர்பெரினியில் தங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.